கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட இயேசு மீதான நாமத்துல உங்களோடு கூட இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள்ல நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, சங்கீதம் 56ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. தாவீது பக்தன் எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. ஏன்னு சொன்னா அவருக்கு தெரியும் ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் கண்ணுக்கு மறைவாக எதுவும் இல்லை. அவர் எல்லாவற்றையும் பார்த்திருக்கிறாரு. எல்லாத்தையும் என்ன செய்யறாரு, ஏற்ற வேளையில உயர்த்துவார் அல்லது செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையோட பக்தன் பாடுகிற ஒரு சங்கீதம் தான் இது. இதுல உங்களுக்கு என்ன அப்படி ஒரு கதை சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னா, ஒரு அரசன் இருந்தா அந்த அரசன் கிட்ட ஒரு வித்தைக்காரன் வந்தாரு. வித்தைக்காரன் வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, அரசே என்கிட்ட நிறைய வித்தைகள் இருக்குது, நான் எல்லாத்தையும் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, என்னென்ன வித்தைகள்லாம் உனக்கு தெரியும் சொல்லு அப்படின்னு சொன்னாரு. அப்போ அவர் சொன்னாரா, நான் வந்து என்ன செய்வேன், மாடு மாதிரி கத்துவேன் அப்படின்னு சொன்னாராம். மாடு மாதிரி கத்துவேன், அப்ப மாடு அடிச்சிங்கன்னா எப்படி அது கத்தும், அல்லது பசியா இருந்தா எப்படி, எல்லாம் எனக்கு தெரியும், அது மாதிரி செய்வேன், மாடு மாதிரி நான் நடப்பேன் அப்படிலாம் சொன்னாராம். அப்புறம் இன்னொரு காரியம் கூட நான் செய்வேன் அப்படின்னு சொன்னார். நல்லா குட்டி கர்ணம் அடிப்பேன் அப்படின்னு சொன்னாராம். ஒரு கர்ணம் அடிக்கிறேன்னா அதுலயே நான் சுத்தி சுத்தி 10 கர்ணம் அடிப்பேன் அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் வேற என்ன வித்தைகள் தெரியும் உனக்கு அப்படின்னு சொல்லி அரசன் கேட்கும் பொழுது அவர் சொன்னாரா, நான் என்ன செய்வேன், மூங்கில் ஒண்ணு நட்டு வச்சு அது உச்சியில என்ன செய்வேன், என்னுடைய வயிறு அது மேல வச்சுட்டு என்ன செய்வேன், சுத்துவேன் அப்படின்னு சொன்னார். ஓ, இவ்வளவு பெரிய வித்தைக்காரனா நீ அப்படின்னு சொல்லி அரசருக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு. சரி, இந்த மகனுக்கு என்ன செய்யணும், நம்ம ஏதாவது பரிசு தரணும், அதுக்கு நம்ம என்ன செய்யணும், அவன் செய்கிற காரியம், அவன் சொன்ன காரியத்தெல்லாம் செய்யறானான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஊர்ல அனுப்புறாரு. ஊர் மக்கள் எல்லாம் ஒரு பொது இடத்துல என்ன செஞ்சாங்க, கூடினாங்க. அப்படி பொது இடத்துல எல்லாரும் கூடி இருக்கிற இடத்துல என்ன செஞ்சாங்க, இந்த வித்தைக்காரன் போய் ஒவ்வொரு காரியமா அவர் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் செய்யறான். அப்படி செய்யும் பொழுது எல்லாரும் ரொம்ப உற்சாகத்தோட அவனுக்கு கை தட்டுறாங்க. அரசருக்கும் அது வியப்பா இருந்துச்சு. கடைசியா அவன் சொன்ன மாதிரி மாடு போல செய்யணும்னு சொல்லி அவன் மாடு போல என்ன செய்யறான், கத்துறான். எல்லா காரியம் செய்யும்போது அங்கு அந்த மத்தியில இருந்து ஒரு சிறுவன் என்ன செஞ்சான் அப்படின்னு சொன்னா, ஒரு கல்லை தூக்கி அந்த வித்தைக்காரன் மேல அடிச்சுட்டான். அப்படி அடிச்ச உடனே வித்தைக்காரனுக்கு கோவம் வரல. சரி, ஒரு சந்தோஷத்துல வெல்டன், அது மாதிரி சபாஷ் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பையன் அடிக்கிறான். அப்படி அடிச்சோன்னே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா கோவப்படல, சந்தோஷப்படுறார். அந்த நிகழ்ச்சி முடிகிற வகையில என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, அரசர் அவருக்கு ஒரு மாலை என்ன செஞ்சாரு, பொற்சங்கிலி அவருக்கு பரிசாக கொடுக்கிறாரு. அப்படி கொடுக்கும்போது அதை வாங்கும் பொழுது எல்லாரும் என்ன செய்யறாங்க, சந்தோஷப்பட்டு அவனுக்கு நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, வெகுமதிகளை தராங்க. அந்த கல் அடிச்சால அந்த சிறுவன் வந்து ஒரு கிழிந்த ஒரு ஆடையை, ஒரு துண்டு துணியை என்ன செய்யறான், அவருக்கு பரிசாக கொடுக்குறான். ஏன்னு சொன்னா அவன் ஒரு மாடு மேய்க்கிற ஒரு சிறுவன். அப்போ அந்த வித்துவான் அல்லது அந்த வித்தை காட்டுகிற அந்த மனுஷன் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, அரசே, நீங்க கொடுத்த பரிசு, நிறைய பேர் எல்லாரும் எனக்கு பரிசு கொடுத்தீங்க, ஆனா இந்த பரிசை வந்து நான் என்ன செய்யறேன், கண்டிப்பா நானு எடுத்துக்கொள்றேன். ஏன்னு சொன்னா என்னுடைய உண்மையான பாராட்டு யார் தான், இந்த பையன்தான் எனக்கு செஞ்சான். ஏன்னு சொன்னா அவனுடைய பரிசு எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னா அவனுடைய திறமைக்கு கரெக்டா பார்த்து நான் செய்த பொழுது ஒரு இடத்துல அவன் வந்து என்ன சபாஷ் அப்படின்னு சொன்னால, அது ரொம்ப என்ன சொன்ன அந்த வார்த்தை தான் அப்படின்ட்டு அவன் சொன்னாராம். அரசருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. என்ன எல்லாரும் தானே உனக்கு கை தட்டணும், அந்த பையன் சொன்ன சபாஷ்ன்ற ஒரு வார்த்தை ஒண்ணு இவ்வளவு பெருசா இது பண்ணிருக்கிறது, என்ன காரணம் அப்படின்னு சொன்னப்ப அப்ப அந்த வித்வான் சொல்றாரு, நீங்க எல்லாம் நான் செய்யறத பார்த்து என்ன செஞ்சீங்க, ஊக்கப்படுத்துனீங்க, இல்லை நீங்களும் சந்தோஷப்பட்டு கை தட்டினீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆனா அந்த பையன் எனக்கு சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, அவன் என் திறமையை பார்த்தான் ஒரு இடத்துல, அதனாலதான் அந்த வார்த்தையை சொன்னான் அப்படின்னு சொன்னா. என்ன திறமையை அவன் பார்த்தான் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டப்ப அவன் சொன்னா, என் மேல கல்லை தூக்கி அடிச்சான்ல, அப்படி கல்லை தூக்கி அடிச்சப்ப நான் என்ன செய்யல, முழு உடம்பே நானு அசைக்கல, எந்த இடத்துல கல்லு படிச்சு அந்த இடத்த மட்டும் தான் நான் அசைச்சேன். ஏன்னு சொன்னா மாடு எப்பவுமே நீங்க கல்லு எடுத்துனா அது உடம்புல எந்த பக்கம் படிச்சு அந்த பகுதி என்ன செய்யுமோ துடிக்கும், அந்த இடம்தான். அந்த மாதிரி நான் செஞ்சேன், அதை பார்த்துதான் அவன் எனக்கு என்ன செஞ்சான், சபாஷ் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்படிதான் நீங்களும் நானும் நிறைய நேரத்துல நிறைய வித்தைகள் செய்வோம். நம்முடைய வேலை செய்கிற ஸ்தலங்கள்ல நமக்கு தெரிஞ்ச எல்லா யுக்தியும் பயன்படுத்தி எல்லா காரியங்களும் ரொம்ப நல்லா செய்வோம். ஆனா யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. யாரும் நம்முடைய வேலையை கண்டுக்க மாட்டாங்க, நமக்கு பாராட்டு கிடைக்காது. ஒரு பதவி உயர்வு கிடைக்கும்னா அதுவும் கிடைக்காது, அதுவும் கிடைக்காது. ஆனா நம்ம என்ன செய்யணுமா, கவலையே படக்கூடாது. ஏன்னு சொன்னா எல்லாம் அவருடைய கணக்கில் இருக்கிறது. ஒருவேளை நம்முடைய மேல் அதிகாரிகள் நம்ம பார்க்க மாட்டாங்க, இல்ல நம்முடைய சபையில இருக்கிறவங்க நம்மளை பார்க்க மாட்டாங்க, இல்ல நம்முடைய உறவினர்கள் நம்மளை பார்க்க மாட்டாங்க, யாரும் நம்ம பாராட்ட மாட்டாங்க, நாம் செய்கிற எந்த காரியத்தையும் குறித்து அவர்கள் நோக்கமா இருக்க மாட்டாங்க. ஆனா பக்தன் தாவீது பக்தன் சொல்றா, உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு, அது என் கணக்கில் இருக்கிறது. நீ என்னெல்லாம் செய்றீங்களோ, என்னெல்லாம் நன்மையான காரியங்கள் செய்றீங்களோ, என்ன எல்லாமே என்னது இருக்கு, ஆண்டவருடைய கணக்கில் இருக்கு. அவர் கணக்கில் இருக்கும் பொழுது கண்டிப்பா என்ன செய்வாரு, அதை நமக்கு திருப்பி செய்வார். அவர் சொல்றாரு, இந்த சிறியாளருக்கு ஒரு கலசத்துக்கு நீங்க ஒரு கலசத்துல தண்ணீர் கொடுத்தீங்கன்னா கூட என்ன இருக்கு, அது கடவுளுடைய கணக்குல இருக்கு. ஒரு கலசம் தண்ணிக்கு அவர் என்ன செய்வார்? ஒரு குடத்தை எண்ணெய் உங்களுக்கு தர வல்லவரா இருக்கிறார். எப்பேற்பட்ட அன்பான தேவன் பாத்தீங்களா? நீங்க ஒருவேளை சோர்ந்து போயிருப்பீங்கன்னு சொன்னா, ஒருவேளை நீங்க உங்களுடைய பணி வேலை செய்கிற இடத்துலயோ அல்லது குடும்பத்திலோ நண்பர்கள் மத்தியிலோ சோர்ந்து போயிருப்பீங்கன்னு சொன்னா, எல்லாமே எனக்கு என்னதான் முடியுது, கெட்டதாக தான் முடிகிறது அப்படின்னு யோசித்திருப்பீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு வருகிற வாக்குத்தத்தம் அவருடைய கணக்கில் இருக்கிறது, அவருடைய துருத்தியில வச்சிருக்கிறாங்க. நீங்க அழுது கண்ணீரோடு ஜெபிப்பீங்கன்னு சொன்னா அந்த கண்ணீர் என்ன இல்லை, வீண் போகிற காரியம்ல அவருடைய துருத்தியில வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால நீங்க வருத்தப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. ஆண்டவர் நம்ம கொடுக்கிற வாக்குத்தத்தம் என் கணக்குல இருக்குது, அது கண்டிப்பா என்ன செய்யும், உங்க கணக்குக்கு சீக்கிரமா வரும். அது எப்படி வருமா? நீங்க நினைக்கிற மாதிரில நீங்க நினைக்கிறதுக்கு மேலாக அது உங்க கரத்துல வந்து சேர ஆண்டவர் கிருபை செய்வார். ஒருவேளை சோர்ந்து போகாதீங்க. நீங்க செய்கிற எப்போதும் செய்கிற நற்காரியங்களை தொடர்ந்து செய்யுங்க. யாரும் கண்டுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த உலகத்துல என்ன செய்வாங்க, நல்லதை யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நேரம் கிடையாது. அவங்களுக்கு நேரம் கிடையாது. ஆனா எல்லாவற்றையும் பார்க்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவரை நீங்க ஆராதிக்கிறீங்க, அவரை வணங்குறீங்க, அவரை விசுவாசிப்பீங்கன்னு சொன்னா, அவர் சொல்லுகிறபடி எல்லாம் செய்வீங்கன்னு சொன்னா அவர் உங்களை என்ன செய்வாரா? அவர் உங்களை பார்த்து எல்லா கணக்கையும் செய்ய தீர்த்து வைப்பார். அவர் தீர்த்து வைக்க வல்லவராக. எது உங்களுக்கு நன்மையோ அதை என்ன செய்வார்? கண்டிப்பா அவர் தர காத்திருக்கிறார். யாரும் தராம தடுக்கிறதுக்கு பெரியவர், அவரை காட்டிலும் பெரியவங்க யாரும் நம்ம உலகத்துல இல்ல. நமக்கு இது கிடைக்க கூடாதுன்னு யாராவது முட்டுக்கட்டை போட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் அது எவ்வளவு நாளைக்கு தான் போட முடியுமா? அவங்களுக்கு பலம் இருக்கிற வரைக்கும் தான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எல்லாம் என் கணக்குல இருக்கு, நான் எல்லாவற்றையும் என்ன செய்வேன், உங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக செய்வேன். பொறுத்துருங்க, பொறுமையோடு காத்துருங்க. நீங்க உங்களுடைய வேண்டுதலோடு கூட அவருடைய சன்னிதானத்துல இருப்பீங்கன்னு சொன்னா எது உங்களுக்கு நன்மையை தருமோ அது உங்களுக்கு ஆண்டவர் செய்வார். மற்றவர்களை பார்க்காதபடிக்கு பரலோக தேவனை நோக்கி, நம்மை படைத்தவரை நோக்கி நம்ம பார்ப்போம்னு சொன்னா இந்த உலகத்தின் காரியங்கள் எல்லாம் அது நமக்கு எப்படிதான் தெரியுமா? அற்பமாக தெரியும். அதுதான் என்ன செய்யணும்னா பவுல் அப்போஸ்தலன் சொல்லுவாரு, என்ன செய்வேன் ஆண்டவருக்காக இந்த உலகத்தில் உள்ள எல்லாற்றையும் எப்படி என்ற குப்பையாக எண்ணுகிறேன் அப்படின்னு சொன்ன, குப்பையாக என்ற அளவுக்கு நம்முடைய எண்ணங்கள் இருக்குன்னு சொன்னா, எல்லா காரியத்தையும் பெருசா நினைச்சோம்னா தான் என்னது அது நமக்கு வேதனை தரும், பாரத்தை தரும். எல்லாவற்றையும் குப்பையாக எண்ணுவோம் அப்படின்னு சொன்னா குப்பை எதுக்குதான் த்ரோ பண்ணிடணும். அப்படிதான் குப்பை யாராவது வீட்டுல சேர்த்து வைப்பீங்களா? இல்ல இல்ல. அதை எப்படி செய்வோம்? சேர்த்து வச்சு ஒருவேளை வண்டி வரும்போது அதுக்காக வேன் வந்த பிறகு போடணும்னா கூட அதை எங்கதான் வைக்கிறோம்? வெளியே தூக்கி வச்சிடறோம். அதே போல உங்களுடைய இருதயத்தின் பாரங்கள், சோர்வுகள், வேதனைகள், வியாதிகள் எல்லாவற்றையும் குப்பையை போல தூக்கி போடுவீங்கன்னு சொன்னா ஆண்டவர் என்ன செய்வார்? அந்த காலி இடத்தை நிரப்புவதற்கு காத்திருக்கிறேன்னு சொன்னா எல்லாவுடைய கணக்கில் இருக்கிறது. அப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவனை நம்ம தொடர்ந்து பற்றிக்கொள்வோம். அவர் நம்முடைய வேண்டுதல்களை எல்லாவற்றையும் நிறைவேற்றுவார். பாராட்டம் ஏற்ற வேலையில நமக்கு தர காத்திருக்கிறார். அந்த பாராட்டு வாங்குவதற்கு நம்ம என்ன செய்யணுமா? அவருக்குள்ள நிலைத்திருக்கணும். அப்படி நிலைத்திருப்போம்னு சொன்னா அந்த பாராட்டு வரும் பொழுது நம்ம கண்டிப்பா பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நம்மை தகுதிப்படுத்துவார். ஜெபம் செய்வோம். ஜீவனுள்ளோர் தேசத்தில் எங்கள் பெயர்களை பதிவு செய்து இன்னொரு நாளை கூட்டி கொடுத்த பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இடைப்பட வேண்டுமா? இந்த அதிகாலை வேளையிலே உம்மை நோக்கி அப்பா பிதாவே என்று கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த செய்திக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீர் என்ற அந்த விசுவாசத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. எல்லாம் உம்முடைய கணக்கில் இருக்கிறது என்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய கண்ணீர்கள் எல்லாம் நீர் துருத்தியில் வைத்திருக்கிறீர் என்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். என்னுடைய கண்ணீர்கள் ஒன்றும் வீண் போகவில்லை என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். கேட்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஏற்ற வேளை நாங்கள் பெற்றிருக்கிறோம் ராஜா, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒருவேளை அவருடைய பணிஸ்தலங்களில் அவர்களுக்கு பிரச்சனை இருக்குமானால் நீர் அவர்களோடு கூட இடைப்பட்டு தேவன் இருக்கிறார் என்பதை அவர் உணரத்தக்க நீங்க கிருபை செய்யுங்க சாமி. அல்லது ஆண்டவரே ஒருவேளை குடும்பத்துல பிரச்சனையோடு இருப்பாங்கன்னு சொன்னா அந்த குடும்ப பிரச்சனையிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்து சந்தோஷம் சமாதானம் நிலவ கிருபை செய்யுங்க சாமி. நண்பர் மத்தியில பிரச்சனைகள் இருக்குமானால் அதை கூட நீர் சுகமாக தீர்த்து எல்லோரும் ஒற்றுமையோடும் அன்பாக தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க சாமி. பாவிகளாக எங்கள் மேல் கிருபையா இருங்க ராஜா. உடைய குற்றம் குறைகளை ஒரு விசை கூட நீங்க மன்னித்து ஆண்டவரே உடைய ராஜ்யத்திற்கு ஆண்டவரே உகந்த பிள்ளைகளாய் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க சாமி. இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே சிறு குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவர்களுக்கு ஒன்றும் தெரியாத இந்த காலகட்டங்களிலும் உம்முடைய கிருபை அந்த பிள்ளைகளோடு கூட இருக்க வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம். அவரோட சாப்பிடுகிற ஆகாரங்களை ஆசீர்வதிங்க. நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக அந்த பிள்ளைகள் வளர்ச்சி அடைய நீங்க கிருபை செய்யுங்க சாமி. எந்த வித சுகவீனங்களும் பலவீனங்களும் வராதபடிக்கு காத்துக்கொள்ளுங்க. வெயிலின் சீற்றத்தினாலும் குளிர் பிரச்சனையாலும் எந்த காரியமும் அவளை பிரச்சனை வராதபடிக்கு உம்முடைய பரிசுத்த கரத்தில் அதில் ஏந்தி வழிநடத்த வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஞானத்தையும் புத்தியும் தாங்க. பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய விதத்துல வளர்த்து உம்முடைய ராஜ்யத்தின் பிரஜைகளாக இந்த உலகத்துல அவளை வளர்க்கத்தக்கதான ஞானத்தை தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய செமஸ்டர் எக்ஸாம் நெருங்கி வந்துகிற காலங்களில உம்முடைய கிருபை அவர்களோடு கூட இருக்கட்டும். அவர்களுக்கு எழுதுகிற தேர்வுகளை ஆசீர்வதிங்க. நல்ல மதிப்பெண்களோடு வெற்றி பெற கிருபை செய்யுங்க. வாலிப வயதிலே சிருஷ்டிகரை நினைக்கத்தக்கதாக, உம்முடைய அன்பிலே அவர்கள் அதிகமாய் விருத்தி அடையத்தக்கதாக, உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்கத்தக்கதாக நீங்க கிருபை செய்யுங்க சாமி. சோர்ந்து போகாதபடிக்கு எதை செய்தாலும் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார், ஏற்றவில்லை அந்த பாராட்டை அவர் எனக்கு தருவார் என்று சொல்லி அந்த நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜீவிக்க கிருபை செய்யுங்க சாமி. நிரந்தரமற்ற இந்த உலகத்துல நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை தருவேன் என்று சொன்ன உம்மை அவர்கள் அண்டிக் கொள்ள, உம்மை நாங்கள் பற்றி கொள்ள, நீர் எங்களுக்கு நல்ல பரிசுத்தாவியான ஒத்தாசையோடு நாங்கள் ஜீவிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யணுமா கெஞ்சி மன்றாடுகிறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.